பட்டாம்பூச்சி எபிசோட் 24. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீலவண்ண ஆகாசவானில் சிறகடித்தே பறக்கலாம். தார்பாயை மெதுவாக சத்தமின்றி விலக்கி பார்த்தான் கதிரேசன். கதவு அடைக்கப்பட்டு இருந்தது. விலக்கி தார்பாயை பழையபடி விட்டுவிட்டு மெதுவாக நடந்து ஜன்னல் பக்கம் பார்த்தான். ஜன்னலும் மூடப்பட்டு இருந்தது. ஆனால் ஜன்னல் முழுமையாக மூடப்படாமல் உள்ளே நடப்பது என்ன என்பதனை பார்க்கக்கூடிய அளவிலாக இருந்தது. அந்த இடைவெளியில் மெதுவாக தன் முகத்தை ஜன்னல் அருகே கொண்டு சென்று தன் கண்களை அந்த துவாரத்தின் வழியாக பொருத்தி பார்த்தான். தங்களுக்கு தண்ணீர் கொடுத்தவன் எதிரே நின்று தரையை பார்த்தபடி இதற்கும் அதற்குமாக நடந்தான். தரையில் ஒருவன் ஏதோ மந்திரத்தை உச்சரித்து கொண்டு பூக்களை எல்லாம் வீசி எறிந்து கொண்டு இருந்தான். அவன் முகம் சுத்தமாக தெரியவில்லை. அவனுடைய பின்பகுதி மட்டுமே தெரிந்தது. அவன் நல்ல மஞ்சள் நிற தோற்றமும் இடையில் செந்நிற துண்டையும் கட்டியிருந்தான். பார்ப்பதற்கு சற்றே குண்டான தேகம் உடையவனாய் காட்சியளித்தான். அவன் ஜடை விழுந்த முடியுடன் உத்ராட்சத்தையும் அணிந்திருந்தான். எக்கி எக்கி பார்த்தாலும் கதிஜாவும் சாருவும் தென்படவில்லை. சற்று விலகி பார்க்கலாம் ஜன்னலை என்று யோசித்து தன் கைகளை அருகே கொண்டு சென்றான் மெதுவாக. ஆனால் சற்றே யோசித்தான். லேசாக சத்தம் வந்தாலும் என்ன நடக்குமோ என்று யோசித்தவன் டக்கென்று தன் கைகளை விலக்கினான். மீனு சொன்னது உண்மை என்றால் கதிஜாவும் சாருவும் இங்குதான் இருக்க வேண்டும். ஒரு நொடி அவனுடைய மனம் பலவற்றை யோசித்தது. இருவரும் உயிருடன் இருப்பார்களா இல்லையா என்பதனை சிந்தித்து பார்க்கவே அவனுக்கு பயமாக இருந்தது. இதில் தன் குழந்தையை எப்படி காப்பாற்றுவது? தனக்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால் தன்னுடைய குழந்தையின் அல்லவா இவர்கள் ஏதாவது செய்து விடுவார்கள். ஒரு நொடி மனம் பலவற்றை யோசித்தவன் அப்படியே விட்டுவிட்டு மெதுவாக அங்கிருந்து சென்று தன் மகளின் அருகே சென்றான். அவள் அப்பா தன் அருகே வருவதை பார்த்து மீனு அப்பாவை ஏறிட்டாள். அவன் மீனுவை அப்படியே கட்டினான். அந்த நொடி மீனுவின் கண்களில் அவளை அறியாது கண்ணீர் பெருக்கெடுத்தது. தன்னை அப்பா எப்பொழுதும் சற்று தள்ளி வைத்தே பார்ப்பார். அப்பா பாசமாக அன்பாக ஏன் கனிவாக கூட ஒரு நாள் கூட தன்னிடம் பேசியது இல்லை. அப்பாவை பார்த்தால் எப்பொழுதும் பயமாகவும் மரியாதையும் தான் தன் மனதில் வந்து ஒட்டி கொள்ளும். எப்பொழுதும் லேசாக அதட்டி பேசிவிட்டார் என்றால் அவ்வளவுதான். அந்த இரவு முழுவதும் அழுது அழுது அப்படியே தூங்கி போவேன். எப்பொழுது தூங்கினேன் என்று கூட எனக்கு தெரியாது. அப்படி தூங்கின நாட்கள் பல உண்டு. அப்பா மட்டும் தான் இப்படியா, இல்லை எல்லா அப்பாக்களுமே அப்படித்தானா என்று யோசித்த நாட்கள் கூட அதிகம் உண்டு.
அம்மாவை மட்டும் பாசமாக பார்த்து கொள்வார் அப்பா. அதை நான் பலமுறை பார்த்ததுண்டு. அப்பா முகத்தை பார்த்தாலே பேச என்னும் வார்த்தைகள் கூட வெளியே வர மறுத்து தொண்டைக்குழியே சிக்குண்டு உடைந்து மடிந்தும் போகும். ஆனால் இந்த நொடி தன் அப்பாவை பற்றி யோசித்து வைத்த அத்தனை கணக்குகளும் தப்பாய் போனது. தன் அப்பா தன் மீது இத்தனை பாசத்தை புதைத்து வைத்திருக்கின்றாரா? ஏன் என்னிடம் அப்படி நடந்து கொண்டார்? இப்படி காட்டியிருந்தால் நானும் கதிஜா சாரு போலதான் தவறு செய்து விட்டிருக்க கூடும் என்பதற்காகத்தான் அவர் அப்படி நடந்து கொண்டாரா என்பதனை உணர்ந்தால் ஒரு நொடியில் தன் அப்பாவை பற்றின பல எண்ணங்கள் மழை போல அவளை நனைத்தது. கதிரேசன் மீனுவின் இரு தோள்களையும் பற்றினான். இங்க பாரு மீனு, நீ ரொம்ப தைரியசாலியான பொண்ணு, எதுக்கும் பயப்படக்கூடாது, சரியா? ஆம்பா என்றாள் கனத்த லேசான மெல்லிய குரலில். உள்ளே நீ சாருவையும் கதிஜாவையும் பாத்தியா கண்ணா? ஆமாப்பா பார்த்தேன். அவள் சொல்லும் பொழுது அவள் கண்களில் கண்ணீர் புரண்டோடியது. எழுந்தான். அவளின் தோள்களை பற்றினான். அவள் கைகளை பிடித்து ஜன்னல் அருகே தன் மகளை மீண்டும் கொண்டு சென்றான். ஜன்னல் பக்கத்தில் அவளை நிற்க வைத்தான். அவள் காதில் மெதுவாக, மீனு, நான் இப்ப சொல்ல போறத கவனமா கேளு, சரியா? சரிங்கப்பா என்றார். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.